இப்போ இந்த ஜல்லிக்கட்டை வந்து இப்போ தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்தணும் நடத்தணும்னு சொல்றாங்க. தொடர்ந்து அதை நீர்த்து போகக்கூடிய செயல்களே மத்திய அரசு ஈடுபட்டு வருது. இந்த நிலையில வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தடையை மீறி நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. நேற்று இவர் திமுக பொருளாளர் ஸ்டாலினும் அதாவது மத்திய அரசு போதிய நடவடிக்கைகள் எடுக்காவிட்டால் நான் தடையை மீறி நடத்துவது குறித்து பரிசீலிப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதுல உங்களுடைய நிலைப்பாடு?
மக்கள் தன்னியல்பாக இந்த விளையாட்டை நடத்தலாம். அது மக்களுக்கான ஒரு மரபுரிமை, பாரம்பரிய உரிமை. அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்குண்டு, ஆதரவு உண்டு.
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி
அப்படி எதுவும் அப்படி தனி செயல் திட்டம் எதுவும் இல்லை.
ஆனால் மற்றவர்கள் நடத்தினால் ஆதரவு.
மக்கள் தன்னியல்பாக இதை நடத்தலாம். அப்படி நடத்துகிற மக்களுக்கு எங்கள் ஆதரவு உண்டு.
சார், அதிமுகவினுடைய பாராளுமன்ற துணை சபாநாயகர் தம்பிதுரை வந்து முதலமைச்சர் வந்து பதவி விலகணும், சசிகலா விரைவில் பொது பொறுப்பேற்கணும்னு சொல்லியிருக்காரு. பாராளுமன்ற துணை சபாநாயகராக இருக்கக்கூடியவருடைய கருத்தை நீங்க ஏற்கிறீங்களா? அதாவது முதலமைச்சர் பன்னீர்செல்வம் வந்து விலக விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வது வந்து நியாயமா?
அது வந்து அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம். அவர் நாடாளுமன்றத்தின் துணை சபாநாயகராக இருந்தாலும் கூட அவர் அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர். ஆகவே அந்த கட்சியில் அவர்கள் கட்சியை பலப்படுத்துவதற்கு அல்லது ஆட்சியை தக்க வைப்பதற்கு எத்தகைய முடிவை எடுத்தாலும் அது அவர்களுடைய சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதில் விடுதலை சிறுத்தைகள் கருத்து எதுவும் சொல்வதற்கில்லை.
புதிதாக அதிமுக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற சசிகலா ஜாதி மதங்க ஜாதி மத அரசியலை தாண்டி எவ்வாறு செயல்படுவார்னு நீங்க நினைக்கிறீங்க?
முப்பத்தி மூன்று ஆண்டுகள் மறைந்த செல்வி ஜெயலலிதா அம்மையாரின் உற்ற தோழியாக இருந்தார் திருமதி சசிகலா அவர்கள். தற்போது அவருடைய மறைவுக்கு பின்னர் அதிமுகவினுடைய பொதுக்குழு ஒருமனதாக அவரை பொதுச் செயலாளராக தேர்வு செய்திருக்கிறார்கள். ஒரு கட்சியின் தலைமை பொறுப்பை யார் ஏற்க வேண்டும் என்பதை அந்த கட்சியின் பொதுக்குழு முடிவு செய்கிற போது வெளியில் இருக்கிற நம்மை போன்றவர்களுக்கு அதில் விமர்சனம் செய்ய எந்த நியாயமும் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு அவர் ஆற்றிய உரையில் மிக நிதானமாக அவர் பல்வேறு கருத்துக்களை முன்மொழிந்தார். அதில் மிக முக்கியமான ஒன்றாக நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் பார்ப்பது, தமிழக அரசியலை சாதி சமய சார்பற்ற வகையில் அதிமுக முன்னெடுத்து செல்லும் என்று அவர் ஒரு உறுதியளித்திருக்கிறார். செல்வி ஜெயலலிதா அவர்களின் அரசியலில் நமக்கு பல்வேறு மாறுபாடுகள், கருத்து மாறுபாடுகள் உண்டு, கடுமையான விமர்சனங்கள் உண்டு. ஆனால் அவருடைய தலைமை என்பது சாதி மதம் ஆகிய வரம்புகளை கடந்து அனைவராலும் ஏற்கப்பட்ட ஒன்றாக அவருடைய கட்சி தொண்டர்கள் அனைவரும் பல்வேறு சாதி மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவருடைய தலைமைக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட தலைமையாக அது இருந்தது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. சாதிய மோதல்கள் நிகழ்ந்தாலும் கூட, முரண்பாடுகள் கடுமையாக கூர்மையடைந்தாலும் கூட, அதிமுக தொண்டர்கள் அந்த தலைமையை சாதி மதம் கடந்து ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஒரு தலைமையை கொடுக்க தாம் தயாராக இருப்பதாக அவர் தன்னுடைய உரையில் உறுதியளித்திருக்கிறார் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் பார்க்க விரும்புகிற ஒரு செய்தி. அதன் அடிப்படையில் தான் திருமதி சசிகலா அவர்களை நேரிலே சந்தித்து உங்கள் உரையில் குறிப்பிட்ட இந்த கருத்தை நாங்கள் வரவேற்கிறோம். எந்த வகையிலும் அதிமுக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே வழிநடத்தக்கூடிய அல்லது குறிப்பிட்ட சமூகத்தின் ஆதிக்கத்தை கொண்டிருக்கிற கட்சியாக அமைந்துவிடக்கூடாது என்கிற வகையில் அவரிடத்திலே நாங்கள் எங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். இன்னும் குறிப்பாக அவரை சந்தித்த நோக்கத்தை நாங்கள் விளக்க வேண்டுமெனில், திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் எந்த கோணத்தில் எந்த நோக்கத்தில் அதிமுகவை பலவீனப்படுத்தக்கூடாது, அது பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்கு திருமதி சசிகலா தலைமை தேவைப்படுகிறது என்று சொன்னாரோ அதே கோணத்தில் அதே நோக்கத்தில் தான் விடுதலை சிறுத்தைகள் அவரை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். வேறு எந்த அரசியல் ஆதாய நோக்கமும் எங்களுக்கு கிடையாது. அந்த அடிப்படையில் நாங்கள் அணுகவில்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூன்று ஆண்டுகள் உள்ளன. ஆகவே அரசியல் ஆதாய நோக்கில் அந்த சந்திப்பு நிகழவில்லை என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
மத்திய அரசோட புதிய கல்வி கல்விக் கொள்கை திட்டத்தை தமிழகம் வந்து கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா ஜெயலலிதா மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருக்கும் போது ஜிஎஸ்டி பில்லா இருக்கட்டும், புதிய கல்வி பில்லா இருக்கட்டும், இவங்க சில திருத்தங்களோட ஆதரவு கொடுத்தாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை திருத்தத்துக்கும் அந்த மாதிரி ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இதுக்கு பின்னாடி மத்திய அரசு தமிழக தமிழகத்தை பின்னணியில ஆட்சி பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஜெயலலிதா அம்மையார் மருத்துவமனையில் இருக்கிற போதே மத்திய அரசின் சில திட்டங்களுக்கு மாநில அரசு ஒப்புதல் அளித்தது என்ற தகவல் தெரிந்ததும் நாங்கள் எங்கள் அச்சத்தையும் கண்டனத்தையும் தெரிவித்தோம். அப்போதுதான் விடுதலை சிறுத்தைகள் அதிலே குறுக்கிட்டு கருத்து சொன்ன போது மத்திய அரசு தமிழக ஆட்சி நிர்வாகங்களில் தலையிடுவதாக தெரிகிறது, குறிப்பாக ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி தொடர்பான மசோதாவை செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் அதற்கு ஓபிஎஸ் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு அல்லது அவர் இன்சார்ஜ் எடுத்துக்கொண்ட போது அதற்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்கப்பட்டதென அறிய வந்தோம். ஆக ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக மத்திய அரசு தமிழக அரசை நெருக்குகிறது என்று முதலில் சுட்டிக்காட்டிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த அச்சத்திலிருந்து தான் மறுபடியும் சொல்லுகிறோம், மத்திய அரசின் கெடுபிடிகளுக்கு அச்சப்படாமல் தமிழக அரசு சுதந்திரமாக செயல்பட வேண்டும். குறிப்பாக புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக தமிழக அரசு நிதானமாக முடிவெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, தற்போது உள்ள அரசியல் சூழ்நிலையில் ஆதி திராவிட வகுப்பைச் சேர்ந்த ஒருவர் துணை முதல்வர் பதவி வழங்க கோரிக்கை ஏதாவது?
அப்படி எந்த கோரிக்கையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இப்போது இல்லை. அன்னை சாவித்ரிபாய் ஃபூலே அவர்களின் நூற்றி எண்பத்தி ஆறாவது பிறந்த நாள். மகாத்மா ஜோதிராவ் ஃபூலே அவர்களின் அருமை துணைவியார் சாவித்ரிபாய் ஃபூலே இந்தியாவில் முதன் முதலாக பழங்குடி சமூகத்தை சார்ந்த பெண் குழந்தைகளுக்கென பள்ளிக்கூடத்தை நிறுவியவர் மகாத்மா ஜோதிராவ் ஃபூலே மற்றும் அவருடைய அருமை துணைவியார் அன்னை சாவித்ரிபாய் ஃபூலே ஆகிய இருவரும். அவருடைய பிறந்த நாளான இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாணவர் அமைப்பான முற்போக்கு மாணவர் கழகம் பாரதிய ஜனதா அரசின் புதிய சனாதன கல்விக் கொள்கையை எதிர்த்து தமிழகம் முழுவதும் சாவித்ரிபாய் ஃபூலே நினைவுச் சுடரை ஏந்தி பரப்புரையில் ஈடுபடுகின்றனர். ஜனவரி இருபத்தோராம் தேதி சென்னையில் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிற வகையில் முற்போக்கு மாணவர் கழகத்தின் தேசிய மாநாடு நடைபெறுகிறது.
ஜவஹர்லால் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களின் உரிமைக்காக போராடிய ரோஹித் வெமுலா நினைவை போற்றும் வகையில் ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர், மன்னிக்கவும், ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர் ரோஹித் வெமுலாவை போற்றுகிற வகையில், அவருடைய நினைவை கூறுகிற வகையில் ஜனவரி இருபத்தோராம் தேதி இந்த மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் ரோஹித் வெமுலாவின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து ஒரு நாள் முழுவதும் மாநாடு நடைபெறுகிறது. ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் மற்றும் ஆய்வாளர்கள், தேசிய அளவில் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலிருந்து மாணவர்கள் பங்கேற்று அந்த மாநாட்டில் உரையாற்ற இருக்கின்றனர். இந்த மாநாட்டின் மிக முக்கியமான நோக்கம் இந்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையான சனாதன கல்விக் கொள்கையை, சாதியவாத மதவாத கல்விக் கொள்கையை எதிர்ப்பது என்பதுதான், அதை முறியடிப்பது என்பதுதான். அந்த வகையில் இந்த மாநாடு இருபத்தோராம் தேதி நடைபெறுகிறது. மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி தலைவர்களும் பங்கேற்கிறோம். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி மாணவர்கள், தலித் வகுப்பை சார்ந்த ஆராய்ச்சி மாணவர்கள் திட்டமிட்டு பழிவாங்கப்படுகிறார்கள். தற்போது அங்கே மாணவர் சங்கத்தை வழிநடத்தக்கூடிய ராகுல் என்பவர் அதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். மதிப்பெண்களை குறைத்து போடுவது, அவர்களுடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துகிறோம் என்கிற பெயரால் மன மன உளைச்சலை கொடுப்பது போன்ற நடவடிக்கைகளில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் திட்டமிட்டு செயல்படுகிறது. அந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் மற்றும் மொழி, இனம் ஆகியவற்றின் பெயரால் அரசியல் கட்சிகள் வாக்குகளை சேகரிக்கக்கூடாது. தேர்தல் பரப்புரையில் சாதி, மதம் ஆகிய உணர்ச்சிகளை தூண்டக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த நடவடிக்கைகளை தடுக்கிற வகையில் உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதனை விடுதலை சிறுத்தைகள் மனப்பூர்வமாக வரவேற்கிறது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை பாராட்டுகிறோம்.
இந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் உரிய திருத்தங்களை, சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் இந்திய அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறது. தமிழகம் வரலாறு காணாத வகையில் கடுமையான வறட்சிக்கு ஆளாகி இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை பொய்த்த காரணத்தால் விவசாயிகள் அதிர்ச்சியால் பலியாவது அல்லது தற்கொலை செய்து கொள்வது என்கிற வகையில் ஏறத்தாழ இதுவரையில் எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பலியாகியிருக்கிறார்கள். இதுவரையில் அந்த குடும்பத்தினருக்கு மத்திய அரசோ மாநில அரசோ இழப்பீடு எதுவும் வழங்கவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. தமிழக அரசு உடனடியாக பிரதமரை சந்திக்க வேண்டும். வறட்சி நிலவரங்கள் குறித்த அறிக்கையை ஒப்படைக்க வேண்டும். தமிழகத்தை வறட்சியால் பாதிக்கப்பட்ட மாநிலமாக அறிவிக்க மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு விவசாயிக்கும் ஏக்கருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழுகிற கூலி தொழிலாளர்கள் லட்சக்கணக்கானோர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களின் குடும்பத்தினருக்கும் உரிய இழப்பீடு வழங்க மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வலியுறுத்துகிறோம். ஜல்லிக்கட்டு என்பது தமிழ்ச் சமூகத்தின் ஒரு பாரம்பரிய விளையாட்டு. நீண்ட நெடுங்காலமாக தலைமுறை தலைமுறையாக தமிழர்கள் கொண்டாடி வருகிற ஒரு மரபு ரீதியான விளையாட்டு. ஆனால் விலங்குகள் வதை என்கிற பெயரால் இப்போது அதனை முடக்கி வைத்திருக்கிறது அரசு. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதாக காரணம் சொல்லி அதற்கு அனுமதி மறுத்து வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. விலங்குகளுக்கான வதைகள் பல்வேறு வடிவங்களில் நாள்தோறும் நாடு முழுவதும் அரங்கேற்றப்படுகின்றன. அப்படிப்பட்ட வதைகளை தடுப்பதற்கு எந்த முனைப்பையும் காட்டாத அரசு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஏறுதழுவுதல் என்கிற அந்த ஜல்லிக்கட்டு எந்த வகையிலும் விலங்குகளின் வதை என்கிற வரையறைக்குள் வராது.
அதனால் ஏறுதழுவுகிற இளைஞர்கள் பாதிக்கப்படுவார்களே தவிர காளை மாடுகள் பாதிக்கப்படுவதில்லை. மனிதவதை என்று சொல்லலாமே தவிர விலங்குவதை என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் காளை மாடுகள் திமிருகிற போது கொம்பு குத்தி மனிதர்கள், இளைஞர்கள் பலியாகியிருக்கிறார்கள். மற்றபடி அந்த காளை மாட்டை அடிக்கவோ துன்புறுத்தவோ அதற்கு இன்னல் விளைவிக்கக்கூடிய வகையில் எந்த செயல்களில் ஈடுபடவோ வாய்ப்பில்லாத ஒரு விளையாட்டு தான் ஏறுதழுவுதல் என்கிற பாரம்பரிய விளையாட்டு. ஆகவே அதற்கு மத்திய அரசு உச்சநீதிமன்ற வழக்கையும் கடந்து சட்டப்பூர்வமாக அதை அனுமதி அனுமதிப்பதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறதோ அதை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறது. அரசு ஊழியர்களின் ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை அரசு அலுவலகங்கள் நடைமுறைப்படுத்தி வருகின்றன. ஆனால் தமிழக அரசு தற்போதுதான் அதற்கான குழு அமைத்துள்ளது. ஆகவே விரைந்து ஏழாவது ஊதிய குழு குழுவுக்கான பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசை விடுதலை சிறுத்தைகள் கேட்டுக்கொள்கிறது. ஐந்தாம் தேதி அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பில் நடைபெறுகிற சாலை மறியல் போராட்டங்களில் ஆங்காங்கே விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்கிறோம். வருடத்திற்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை பெட்ரோல் டீசல் விலை உயர்கிறது. இதற்கு எண்ணெய் நிறுவனங்கள் தான் பொறுப்பு என்று மத்திய அரசு தமது பொறுப்பை தட்டி கழிக்கிறது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் மதிப்பு மாறாத போது சில்லறை வர்த்தகத்தில் பெட்ரோல் டீசல் விலையை அடிக்கடி உயர்த்துவது அடித்தட்டு மக்களுக்கு எதிரான ஒரு பொருளாதார தாக்குதலாகும். ஆகவே பெட்ரோல் டீசல் ஆகியவற்றின் விலை நிர்ணயம் தொடர்பாக எண்ணெய் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அனுமதியை மத்திய அரசு விலக்கிக் கொள்ள வேண்டும். அதனை மத்திய அரசே பொறுப்பேற்கு பொறுப்பேற்று விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். சர்வதேச சந்தை கச்சா எண்ணெய்க்குரிய மதிப்பை அடிப்படையாக கொண்டு விலை நிர்ணயத்தை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கேட்டுக்கொள்கிறது. இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வை உடனடியாக ரத்து செய்வதற்கு மத்திய அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். புதிய கல்விக் கொள்கை பாரதிய ஜனதா அரசால் அறிமுகப்படுத்தப்படும் நிலையில் அதற்கு ஆதரவாக தமிழக அரசு ஒப்புதல் அளிக்கக்கூடாது, எந்த ஒப்பந்தத்திலும் கையளிக்க கையெழுத்திடக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கேட்டுக்கொள்கிறோம்.